ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நம்ம தினசரி ஏற்றுகின்ற விளக்கில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து கொண்டு விளக்கை வந்து 7 நாள் ஏற்றிட்டு வந்தாலே போதுமாங்க. நீங்கள் விளக்கில், அதாவது குத்து விளக்கில் இந்த ஒரு செயலை வந்து பண்ணாமல் வெள்ளிக்கிழமையிலோ செவ்வாய்க்கிழமையிலோ இந்த ஒரு செயலை விநாயகர் இருக்கார் அல்லவா, முதன்மை கடவுள், அவருக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகளும் உங்களுக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். முதன்மை கடவுள் விநாயகரிடம் நாம் என்ன கேட்டாலும் அதை வந்து நடத்தி கொடுப்பாராம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 7 நாள் இந்த ஒரு விளக்கை, அதாவது விளக்கு திரியுடன் இந்த ஒரு பொருளையும் சேர்த்து நீங்கள் விளக்கை வந்து ஏற்றிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக விநாயகர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நடத்தி கொடுப்பாராங்க. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். நீங்களும் இதை ஒரு முறை செய்து பாருங்கள். என்னுடைய பலனானது உங்களுக்கு கைமேல் தெரிய ஆரம்பிக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தபத்தமாக குளித்து விட்டு காலை நேரத்திலோ மாலை நேரத்திலோ எந்த ஒரு நேரத்தில் விளக்கை வந்து ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட வீட்டு பூஜை அறையில் நீங்கள் காமாட்சி விளக்கு என்ன தான் ஏற்றிருந்தாலும் ஒரு மண் அகல் விளக்கை கடையிலேயோ உங்களோட வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா விநாயகர் சிலையோ விநாயகர் உருவக படங்களோ அனைவரின் வீட்டிலுமே படமோ ஒரு புகைப்படமோ இல்லைனா சிலையோ கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும், இல்லாமல் இருக்காது. அந்த சிலையோ படத்தையோ எடுத்து உங்களோட வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பஞ்சத்திரி இருக்கலோ பஞ்சக்கவி திரி, அந்த திரியை போட்டு நீங்கள் வந்து விளக்கை வந்து ஏற்றணும். அதுக்கப்புறமா விநாயகருக்கு மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய அருகம்புல், அதுக்கப்புறமா விநாயகருக்கு என்னென்ன பிடிக்குமோ கொலக்கட்டை அதையெல்லாம் பண்ணி வச்சுருங்க. அந்த பஞ்சகவி திரியுடன் நீங்கள் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் கண்டிப்பாக சேர்த்து விளக்கை வந்து ஏற்றிட்டு வரணுமா. இந்த ஒரு பொருளை சேர்க்கறதுனால அவ்வளவு நன்மைகள் வந்து நடக்குமாங்க. அது என்ன பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா, நாட்டு மருந்து கடைகளில் போய் வெட்டி வேர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த வெட்டி வேரை ஒன்றை எடுத்து அந்த திரியோட பஞ்சகவி திரியோட சேர்த்துக்கோங்க. அதை வந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா திருக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கை வந்து ஏற்றிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வர இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்வானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்கான். தவறாமல் இந்த ஒரு செயலை வந்து நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் செய்து வர சொல்லுங்கள். 7 நாளில் நீங்கள் நினைத்ததும் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கான். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.